கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உடன்படு மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது புணர்ச்சி விதியில் உடன்படு மெய். உடல் வந்து உயிர் வந்து ஒட்டுது, உடல் மீது ஒட்டுதுன்னு அவர் தப்பாக மொழிபெயர்த்துனார். மெய் மீது ஒட்டுதுன்னு அவர். மெய் உடம்பு இல்லை, அது பேர் என்ன? உடம்பு. உடன்பட்டு இருக்கிறதுனால அது பேர் மெய். மெய்யோடு உடன்பட்டு இருக்கிறதுனால உடம்புக்கு பேர் மெய். புணர்ச்சி விதி அப்படிலாம் இல்லை, இலக்கணம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த உடம்புக்கு பேர் மெய். மெய் என்று மேனியை யார் சொன்னது? இந்த உடம்புக்கு பேர் என்ன? மெய். இக்கு மெய்யெழுத்து. அது ஒற்று புள்ளி வர்றது எல்லாமே என்னதான்? உடன்பெறும் புள்ளி உருவாகுமே அப்படின்ட்டு. புள்ளி எழுத்துக்கள் எல்லாமே இக்கு, இங்கு, இச்சு, இப்பு, இட்டு, நிறு எல்லாமே என்னதான்? மெய் எழுத்துக்கள். இக்கு ப்ளஸ் ஆ, புள்ளி எடுத்துட்டு ஆவாயிச்சு, காவா மாறிச்சு. இக்கு ப்ளஸ் ஆ கா, இந்த மாதிரி புணர்ச்சி விதியில் சொல்லி வச்சுக்கிறாங்க. இப்போ பிரச்சனை அவருக்கு எங்கன்னு தெரியல. உடல் வந்து உடல் உயிர் எடுத்ததோ உயிர் உடல் எடுத்ததோ, இந்த ஒரு கேள்வி இருக்கு. என் குரு என்ன கேட்டது, உடல் உயிர் எடுத்ததோ உயிர் உடல் எடுத்ததோ. உயிர் நிலையானது, உயிர்னா நிலையானது. உயிர் எழுத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு உடம்புக்கு உயிர் தர எழுத்துக்கு பேர் உயிர் எழுத்து. ஒரு உடம்புக்கு உயிர் தந்தால் அந்த எழுத்துக்கு பேர் என்ன? உயிர் எழுத்து. இக்குன்ற ஒரு உடம்புக்கு ஆன்ற ஒரு உயிர் தந்தால் காவாச்சு, ஈன்னு ஒரு உயிர் தந்தால் கீயாச்சு, ஊன்னு ஒரு உயிர் தந்தால் கூவாச்சு. புரியுதா? அவுன்னு ஒரு உயிர் தந்தால் கவ்வாச்சு. அப்போ இக்கு இக்கு தான் அதில் வந்து சேர்ற உயிரை பொறுத்து மாறுது. உயிர் பொறுத்தா உயிர் எழுத்து பொறுத்தான்னா உயிர்லேருந்து எழுந்தது வந்து தான் ஒட்டிச்சே தவிர உயிர் வந்து ஒட்டலை. இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும். உயிர் எழுத்து ஒட்டிச்சு, உயிர் வந்து ஒட்டிச்சு கிடையாது. மெய்யில் உயிர் ஒட்டலை, உயிர் தான் மெய்யே உருவாக்குச்சு. இந்த மெய்யை உருவாக்குறது எதுதான்? உயிர் தான். உயிரில் உயிர் எழுத்து, உயிர் எழுப்பிச்சு இல்லை, பலவிதமாக உயிர் எழுப்பி பலவிதமானதை குத்து அது என்ன பண்ணுது? இலக்கண விதியில். உடம்புலேயும் விதி அப்படி தான், உடம்புலேயும் வந்து அப்படி தான். ஆன்று ஒன்றுன்னா எப்படி வா உருவாச்சு, எங்கேருந்து அது வருது அப்படின்னா உற்று அப்படின்லாம். ஆண் எப்படி வருது? உந்தி முதலா அப்படின்னா உந்தி முதலா. ஆ எப்படி உருவாச்சான் அப்படின்னு கேட்டால் ஆண் உருவாகலையாம், உந்தி முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு தான் என்னவே உருவாச்சான். அப்போ உந்துதல் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லை, எது உந்துச்சு அப்படின்னா உயிர் உந்தி அண்ணாவாச்சு ஒரு எழுத்து உருவாச்சு. உயிர் உந்தி எழுத்து உருவாச்சு, உயிர் உந்தி மெய் உருவாச்சு, உயிர் உந்தி உயிரும் மெய்யும் உருவாச்சு. இப்படி தான் அதை எடுத்துக்கணும். ஸோ கடவுள் முதல்ல, உயிர் முதல்ல, அப்புறமா உடல். அதில் உடலில் என்ன திரும்ப போய் இந்த உயிர் உறவாடுது. நான் என்ற மனம் வெளியே போன பிறகு கூட அது உள்ள உயிர் என்ன பண்ணினே இருக்கும், அதன் செயல்பாடுகளை செஞ்சுனே இருக்கும், சிதைக்கிற வரைக்கும், உடம்பை சிதைக்கிற வரைக்கும். நாம தான் உயிர் போயிடுச்சுன்றோம். அது வந்து லட்சோப லட்ச உயிர்கள் வெளியே வரும். ஒரு உடம்புலேருந்து லட்சோப லட்ச உயிர்கள் வெளியே வரும். நீங்கள் பார்க்கலாம், ஒரு யானை செத்துச்சானா, ஒரு விலங்கோ ஒரு மனுஷனோ செத்துட்டா வயிறு வச்சு உள்ளேருந்து புழுக்கெல்லாம் வெளியே வரும். இப்போது உள்ளேருந்தது ஒரு உயிரா? உயிர் ஒன்று கிடையாது, உயிர் ஒன்றே ஒன்று தான், ஒரு உயிர் கிடையாது. உயிர் என்ன தான்? ஒன்று தான். ஆனால் எழுந்துக்கும் போது, உந்திப்படும் போது, உந்தப்படும் போது பலவிதமானதாக இருக்குது, பல விதமாக இருக்குது. அப்படி தான் அதை புரிஞ்சிக்கணும். புணர்ச்சி இது புரியுதுன்னு நினைக்கிறேன். புரியலனா திரும்ப போட்டு கேளுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.